90 கிலோமீட்டர் மைலேஜ், விலை இவ்வளவுதானா? உலகமே தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க போகுது. இந்திய சந்தையில் மிகவும் பிரபலமாக இருந்து வரும் ஸ்கூட்டர்களில் ஒன்று டிவிஎஸ் ஜூபிட்டர். இதன் நடப்பு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்திற்கான சேல்ஸ் ரிப்போர்ட் தற்போது வெளியாகியுள்ளது. ரஷ்யன் தளத்தில் வெளியாகியுள்ள இந்த சேல்ஸ் ரிப்போர்ட்டை பார்த்தால், நடப்பு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 1,24,782 டிவிஎஸ் ஜூபிட்டர் ஸ்கூட்டர்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் வெறும் 99,710 டிவிஎஸ் ஜூபிட்டர் ஸ்கூட்டர் மட்டுமே விற்பனை செய்யப்பட்டிருந்தது. அதாவது கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்துடன் ஒப்பிடும்போது நடப்பு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் 25,072 டிவிஎஸ் ஜூபிட்டர் ஸ்கூட்டர்கள் அதிகமாக விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் டிவிஎஸ் ஜூபிட்டர் ஸ்கூட்டர் விற்பனையில் 25.14% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது அசத்தியுள்ளது. அத்துடன் நடப்பு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் மிகவும் அதிகமான விற்பனை செய்யப்பட்ட டாப் 10 டூ வீலர்களின் பட்டியலில் டிவிஎஸ் ஜூபிட்டர் நான்காவது இடத்தை தன்வசப்படுத்தியுள்ளது. இந்த பட்டியலில் முதல் மூன்று இடங்களில் முறையே ஹீரோ ஸ்பிளண்டர், ஹோண்டா ஆக்டிவா மற்றும் ஹோண்டா சைன் ஆகியவை இருக்கிறது. இதில் ஹீரோ ஸ்பிளண்டர் மற்றும் ஹோண்டா சைன் ஆகியவை பைக்குகள் ஆகும். அப்படியானால் ஹோண்டா ஆக்டிவாவிற்கு அடுத்தபடியாக இந்தியாவில் மிக அதிகமான விற்பனையாகும் ஸ்கூட்டர்களில் டிவிஎஸ் ஜூபிட்டர் திகழ்கிறது. டிவிஎஸ் ஸ்கூட்டர் தற்போதைய நிலையில் இரண்டு வெர்ஷன்களில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதில் ஒரு வெர்ஷனில் 113.3 சிசி என்ஜின் பொருத்தப்பட்டுள்ளது. இதன் ஆரம்ப விலை 72,650 ரூபாயாக உள்ளது. அதே நேரத்தில் மற்றொரு வெர்ஷனில் 124.76 சிசி இன்ஜின் பொருத்தப்பட்டுள்ளது. இதன் ஆரம்ப விலை 75,950 ரூபாயாக இருக்கிறது. இவை அனைத்துமே டிவிஎஸ் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள எக்ஸ்ஷோரூம் விலையாகும். டிவிஎஸ் நிறுவனம் கூடிய விரைவில் ஜூபிட்டர் ஸ்கூட்டர்களின் சிஎன்ஜி வெர்ஷனை இந்திய சந்தையில் விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக, உலகின் முதல் சிஎன்ஜி ஸ்கூட்டர் என்ற பெருமையும் பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ள இந்த சிஎன்ஜி ஸ்கூட்டர் பெட்ரோல் மற்றும் சிஎன்ஜி ஆகிய இரண்டிலும் மூலமாக இயங்கக்கூடிய 124.76 சிசி என்ஜின் பொருத்தப்பட்டிருக்கும். இதன் மைலேஜ் ஒரு கிலோவிற்கு 90 கிலோமீட்டர் என்ற அளவில் இருக்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இதன் ஆரம்ப விலை வெறும் 90,000 என்ற அளவில் மட்டுமே இருக்கும் என்றும் கூறப்படுகிறது.